வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழுக்கு போன் போட்டு rahul gandhi போட்ட ஆர்டர். உட்கார்ந்த இடத்திலேயே சோழியை முடித்த முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் தவெக தலைவர் நடிகர் விஜய்.
அப்படி
அப்படி காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழுக்கு போன் போட்டு rahul gandhi அவர்கள் என்ன ஆர்டர் போட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
குறிப்பாக
குறிப்பாக தற்போது அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை தீவிரமாக வகுத்து வருகின்றனர். அந்த வகையில் திமுகவோடு தொகுதி பங்கீடு விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த காங்கிரஸ் கட்சி சார்பில் ஐவர் குழு அமைக்கப்பட்டுள்ளது.
அந்த அதாவது
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தற்போது திமுக கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக கருதப்படுகிறது.
இதனால்
இதனால் திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகளை உடைத்து தங்கள் கூட்டணிக்கு இழுக்க அதிமுக பாஜக கூட்டணி மற்றும் விஜயின் தவெக கட்சிகள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறப் போவதாக கடந்த சில நாட்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன.
அந்த முக்கியமாக
முக்கியமாக இந்த முறை விஜயின் தவெக கட்சியோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைக்கும் என்று கடந்த சில நாட்களாகவே செய்திகள் வெளிவருகின்றன.
குறிப்பாக
குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் நாற்பது தொகுதிகளை கேட்டு பெறும் முடிவில் இருந்ததாக கூறப்படுகிறது.
ஆனால்
ஆனால் இதற்கிடையே பீகாரில் காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்திருப்பது அந்த கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுகவிடம் வைக்கும் கோரிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதன்படி
அதன்படி திமுகவிடம் நாற்பது தொகுதிகளை கேட்க வேண்டாம் என்றும் திமுகவுடன் அனுசரணையாகவும் சமரசத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் டெல்லி காங்கிரஸ் தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் மாநில பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கரை திமுகவுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை மிகுந்த கவனத்துடன் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர்.
அந்த அதாவது
அதாவது தமிழகத்தில் காங்கிரசின் நிலை, அமைப்பு, பலம் மற்றும் தேர்தலின் முக்கியத்துவத்தை பாதுகாக்க திமுகவுடன் உள்ள கூட்டணி தொடர்தல் அவசியம் என rahul gandhi அவர்கள் கருதுகிறார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேச உள்ளனர்.
இந்த அதாவது
இந்த ஐவர் குழுவில் கிரிஷ் சோடங்கர், சூரஜ் ஹெக்டே, நிவேதித் ஆல்வா, கே செல்வ பெருந்தகை, எஸ் ராஜேஷ்குமார் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
மொத்தத்தில்
மொத்தத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை உறுதியாக வைப்பதையே rahul gandhi அவர்கள் நோக்கமாக கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன்
இதன் மூலம் கடந்த முறை போலவே இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால்
இதனால் காங்கிரஸ் டிவிகே கூட்டணி அமையும் வாய்ப்பு குறைந்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.
விஜயின்
தலைமையிலான தவெக காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க விரும்பிய நிலையில் டெல்லி காங்கிரஸ் தலைமை திமுகவுடன் இணக்கமாக செல்ல வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருப்பது விஜய் கட்சிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திமுக.
திமுகவிடம் அதிக சீட்டு கேட்டு மோத வேண்டாம் என rahul gandhi அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.